நல்ல டேஸ்டியான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யறது பார்த்துடலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்ததும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கல்பாசி, முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். சீரகம் பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயமாக நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இது கூடவே வந்து ரெண்டு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்ததும் காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், ஒரு கை நிறைய புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பெரிய தக்காளியை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துங்க. இப்போ தக்காளி இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அளவு தேங்காய் பால் சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு லைட்டாக கொதி வந்ததும் இப்போ அரை மணி நேரமாக வந்து நான் புல்லட் ரைஸ் ஊற வச்சிருந்தேன். இப்போ தண்ணி ட்ரையாக வடிச்சிட்டு இதோட சேர்த்துருங்க. இப்போ அரிசி சேர்த்துட்டு லைட்டாக கொதி வந்ததும் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். சாதம் குழையாம உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க. நல்லா கம கமன்னு தேங்காய் பால் சாதம் சூப்பராக செஞ்சுருக்கோம். இப்போ இதோட வந்து நான் எண்ணெய் கத்திரிக்காய் வச்சு சர்வ் பண்ணுறேன். இதோட வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா இந்த ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.